பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர சர்மா அவர்களின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது விசுவாவசு வருஷம் தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வந்திருக்கின்றோம். இப்பொழுது எல்லாவற்றையும் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்காக பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருஷம். அப்போ இந்த வருஷத்துக்கு பேரே பாருங்கள், விஸ்வாசம். எந்த இடத்துல விசுவாசம் இருக்கோ அந்த இடத்துல முன்னேற்றம் இருக்கும். கடந்த ஆண்டு அப்படின்றது குரோதி ஆண்டு. குரோதி ஆண்டு முடிஞ்சு விசுவாச ஆண்டு. அப்போ இந்த விசுவாச ஆண்டு பிறக்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க 14/4/2025 இருக்கிறதுலையே உயர்ந்த கிழமை அப்படின்றது திங்கக்கிழமையில் பிறக்குது. சரி, இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தோம்னாக்க 13/4/2026, அதுவும் திங்கக்கிழமை. அப்போ ஆரம்பிக்கிறதும் திங்கக்கிழமை, முடியறதும் திங்கக்கிழமை. அப்போ ஆரம்பமே அற்புதமாக இருக்கா? ஆரம்பமே அற்புதமாக இருக்குது. சரி, இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க ஒவ்வொரு வருஷமும் பொறுத்தளவுக்கு சூரிய கிரகணங்கள் சந்திர கிரகணங்கள் எந்தெந்த காலகட்டத்தில் வருது, நம்ம பாரத தேசத்தில் அது தெரியுமா அப்படின்றதையும் பார்ப்போம். இப்போ பொறுத்தளவுக்கு சூரிய கிரகணம் வரது அப்படின்றது 21/9/2025 மற்றும் 17/2/2026. இந்த ரெண்டு சூரிய கிரகணம் நம்மளுடைய பாரத தேசத்தில் தெரியாது. இதை பார்த்தோம்னாக்க திருக்கணிதத்திலையும் அதே டேட்டு தான் வரும், வாக்கியத்திலையும் அதே டேட்டு தான் வரும். பொறுத்தளவுக்கு சந்திர கிரகணம் சூரிய கிரகணத்தை பொறுத்தளவுக்கு திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கும் மாறுதல் கிடையாது. அடுத்தது சந்திர கிரகணம் வர்றது அப்படின்றது 7/9/2025 மற்றும் 3/3/2026. இந்த சந்திர கிரகணம் நம்மளுடைய பாரத தேசத்தில் தெரியுமா? தெரியும். அப்போ அதற்குண்டான எளிய பரிகாரங்கள், கிரகங்கள் உண்டான பரிகாரங்கள். அப்போ அந்த சந்திர கிரகணம் போகிற கட்டங்களில் அந்த காலகட்டங்களில் நாங்கள் என்னென்ன பண்ணணும், சந்திர கிரகணத்தை பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா, எப்படி பார்க்கணும், என்ன பார்க்கணும் அப்படின்றது அது ஒரு வீடியோ போடுவோம். பட் எந்தெந்த காலகட்டங்களில் வருது அப்படின்னு சொல்கிறோம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இந்த விசுவாச வருஷம் பிறக்கும் பொழுது ஒவ்வொரு இதுலேயும் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராஜாக்கள் வருவாங்க. இந்த 9 கிரகங்களில் யார் யார் ராஜாக்கள் வருவாங்க அப்படின்றது. இந்த ட்ரிப்பு பார்த்தோம்னாக்க சூரிய பகவான் ஆத்மகாரகனான சூரிய பகவானே ராஜாவாக வரார். அப்போ சூரிய பகவான் ஆத்மகாரகன், சூரியனுடைய ஒளியை வாங்கி தான் மற்ற கிரகங்கள் செயல்படுது. அது சந்திரனாக இருக்கட்டும், அது அங்காரகனாக இருக்கட்டும், அது புதனாக இருக்கட்டும், அல்லது சுக்கிரனாக இருக்கட்டும், அல்லது சாயா கிரகங்களான ராகு கேதுவாக இருக்கட்டும். அப்போ அத்தனை கிரகங்களுக்கும் ஒளி கொடுக்கக்கூடிய சூரியன் ராஜா வராரு. அவர் தான் இந்த வருஷத்திய ராஜா. அப்போ ராஜா வரும் பொழுது நாட்டில் சட்டம் ஒழுங்கு பேணப்படுமா? பேணப்படும். எப்பொழுதுமே நாட்டை ஆள்பவர்கள் நல்லவர்களாக இருந்தால் அந்த மக்களும் நல்லபடியாக வருவாங்க. அதிகாரம் கொண்டவர்கள் நல்லவர்களாக இருந்தால் அந்த மக்களும் நல்லபடியாக வருவாங்க. அப்போ இந்த நம்மளுடைய விசுவாச வருஷத்தில் ராஜாவாக வர்றது சூரியன். சரி, அடுத்தது மந்திரியாக வர்றது யார் அப்படின்னாக்க எம்பெருமான் சந்திர பகவான். சூரியனும் சந்திரனும் ராஜா மந்திரி, என்ன ஒரு அருமையான இணைவு பாருங்க. அந்த சந்திரன் அப்படின்றது மனோகாரகன், குளிர்விக்கக்கூடியவன். அப்போ அவரே மந்திரியாக வரும்பொழுது நாட்டில் உண்டான ஆளுமைகள், அதாவது நாட்டில் உள்ள மாநிலங்கள் மற்றும் மாநிலத்தில் ஆளுமைகள் எல்லாருக்குமே இந்த காலகட்டங்களில் ஏற்றமான நிலை இருக்குமா? ஏற்றமான நிலை இருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சேனாதிபதி. சேனாதிபதினா யார்? நாட்டை வழிநடத்தக்கூடியவர், போர்ப்படையில் தளபதியாக இருக்கக்கூடியவர். போர்ப்படையில் தளபதியாக இருக்கக்கூடியவர் தான் முன்னின்று நடத்தக்கூடியவர். அவர் இடும் கட்டளையை யார் சரியாக பின்பற்றாங்களோ அந்த தேசம் வெற்றியை நோக்கி போகக்கூடியது. அப்போ சேனாதிபதியாக வர்றதும் எம்பெருமான் சூரிய பகவானே சேனாதிபதியாகவும் வரார். அப்போ ராஜாவும் அவரே, சேனாதிபதியும் அவரே. அப்போ நாட்டை நல்வழிப்படுத்தக்கூடிய கிரகமாக, ஆளும் கிரகமாக வரக்கூடியது சூரிய பகவான். சரி, அடுத்தது நாட்டில் எப்படி பயிர் விளைச்சல்கள் இருக்கும், அந்த பயிர் விளைச்சலுக்கு உண்டான தானியாதிபதிகள் யார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அங்காரகன். அங்காரகன் அப்படின்றது நிலத்துக்கு அதிபதி, பூமிக்கு உண்டான காரகன். அப்போ இந்த காலகட்டங்களில் நம்மளுடைய விசுவாச வருஷம் முடியக்கூடிய ஒரு வருஷத்தில் விளைச்சல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கண்டிப்பாக விளைச்சல்கள் அபரிமிதமாக இருக்கும். விவசாயம் செழித்தோங்கும். எந்த ஒரு நாட்டில் விவசாயம் செழித்தோங்குதோ அந்த நாடு நல்லபடியாக இருக்கும். என்ன தான் நம்ம ஃப்ளைட்டில் போனாலும் சரி, ராக்கெட்டில் போனாலும் சரி, சிஸ்டத்தில் வேலை செஞ்சாலும் சரி, நிலத்தில் உழக்கூடியவன் நிலத்தில் கால் வச்சாதான் நம்ம சாப்பாட்டில் கை வைக்க முடியும். அப்போ அந்த சாப்பாடு செய்யக்கூடிய, அதற்கு உண்டான செய்யக்கூடிய விவசாயி நல்லா இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம நாடு வெற்றி பெறும். அப்போ பார்த்தோம்னாக்க தானியாதிபதியாக வரக்கூடியவர் நிலத்துக்கு அதிபதியான செவ்வாய் வரார். சரி, செவ்வாய் வந்து உஷ்ணத்துக்கு வேறு அதிபதியாச்சே, நெருப்புக்கு வேறு அதிபதியாச்சே, அதோட தாக்கங்கள் எதுவும் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். அப்போ ஒரு சில இடங்களில் பயிர் ஓவர் உஷ்ணத்தினாலேயோ அல்லது நெருப்புனாலேயோ அழியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை நம்ம prevention is better than cure. வரும் முன்னாடியே நம்ம என்ன சொல்லிடுறோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த காலகட்டங்களில் உஷ்ணத்தினால நிலங்கள் பாதிப்பு வரக்கூடிய உண்டு. பணப்பயிர்கள், அதே போல் இந்த பயிறு, உளுந்து, நெல், இதை போல பயிர்கள் எல்லாமே நல்லபடியாக விளையும். பட் ஒரு சில இடத்துல உஷ்ணத்தினால அந்த நிலத்தில் உள்ள பயிர்களுக்கு பாதிப்புகளும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ prevention is better than cure. அப்போ நம்ம எப்படி நிலத்தை கண்ணை போல் பொண்ணை போல் பார்த்துக்கணுமோ அதை பார்த்துக்கிட்டோம்னாக்க பிரச்சனை உண்டு. பிரச்சனை இல்லையா? பிரச்சனை அப்படி. அடுத்தது ராஜாதிபதி சனி பகவான். சனி பகவானைப் போல கொடுப்பவரும் இல்லை, சனி பகவானைப் போல கெடுப்பவரும் இல்லை. அப்போ இந்த விசுவாச வருஷத்தை பொறுத்தளவுக்கு மழை தேவைக்கு அதிகமாகவே பெய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஆனால் அதில் ஒன்றே ஒன்று, தேவையற்ற பகுதிகளில் பெய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ தேவையற்ற பகுதி, தேவையில்லாத பகுதி எப்படி சாமி பிரிக்கிறீங்க? எங்கே நிலம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல மழை பெஞ்சால் பயிர் விளையும். அதை விட்டுட்டு பில்டிங் நிறையா இருக்கிற இடத்துல மழை பெஞ்சால் அது கடலில் போய் சேரும். அது அந்த மாதிரி வாய்ப்புகள் நிறையா உண்டு. நம்ம உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா மேஜர் மெட்ரோபாலிட்டன் சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது சென்னை, பெங்களூர், டெல்லி, கல்கத்தா, இதே மாதிரி கட்டடங்கள் உள்ள இடத்துல மழை பெஞ்சு அது கடலில் விரயக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் தேவையான இடத்துல மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், பெய்யக்கூடிய காலகட்டங்களில் அந்த தண்ணியை சேமித்து வச்சு தேவையான இடத்துல பயன்படுத்திக்கிறத ப்ரிவென்ஷனாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். அப்போ இந்த விசுவாச வருஷம் பிறக்கக்கூடிய நாள் திங்கக்கிழமை, முடியக்கூடிய நாள் திங்கக்கிழமை. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கா இந்த வருஷம்? கண்டிப்பாக இந்த வருஷம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். சரி, இந்த வருஷத்தில் பொறுத்தளவுக்கு வருஷம் பிறக்கும்பொழுது என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த நிலவரத்தில் எந்தெந்த நிலையில் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா? மேஷத்தில் சூரிய பகவான் பரம உச்சத்தில் பிறக்கிறார். எப்பொழுதுமே மேஷத்தில் சூரிய பகவான் உச்சமடையக்கூடியது. அப்போ சூரிய பகவான் உச்சமடையக்கூடிய காலகட்டங்களில் இந்த வருஷம் பிறக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது இடமான சுக்கிர பகவானுடைய வீட்டில் பிரகஸ்பதியான குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தோட பிறக்கிறாரு. அப்போ ரிஷபத்தில் பொறுத்தளவுக்கு குரு பகவான். அதுக்கு அடுத்தது இந்த மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் கர்க்கடகத்தில் நீச்ச நிலையில் செவ்வாய் பகவான் பிறக்கிறாரு. அப்போ அந்த செவ்வாய் நீச்ச நிலை அடைகிறதுனால ஒரு சில பாதிப்புகள் உண்டு, உஷ்ண தொடர்பான உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது சிறப்பு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில் கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ராசியில் துலா ராசியில் சந்திரனுடைய வீட்டில் இந்த வருஷம் பிறக்குது. அப்போ மகா அற்புதமான துலா ராசியில் இந்த வருஷம் பிறக்கிறது மிக அற்புதமாக இருக்குமா? அற்புதமாக இருக்கும். அதை தவிர கும்பத்தில் ஆட்சி மூல திரிகோணம் பெற்ற சனி பகவான் இருக்கார். இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடமான மீனத்தில் சுக்கிர பகவானும் புத பகவானும் ராகு பகவானும் கொண்ட நிலையில் அந்த வருஷம் பிறக்குது. இந்த வருஷம் பிறக்கும் பொழுது எப்பொழுதுமே நம்ம பலன்கள் எப்படி சொல்லுவோம் அப்படின்னாக்க, மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு பலன் சொல்லுவோம். மாத பலன்கள் சொல்லும் பொழுது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் சந்திரனை வச்சு பலன் சொல்லுவோம். ஆனால் வருஷ பலன்கள் சொல்லும் பொழுது மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க 4 கிரகங்களை நம்ம சொல்லுவோம். இருக்கிறதுலே ரொம்ப மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சனி பகவான். சற்றேறக்குறைய ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க 2.5 வருஷம் ஆகும். அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவான். ராகு கேது பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்கிறதுக்கு 1.5 வருஷம் ஆகும். ஆனால் எல்லா கிரகங்களும் வளவேட்டில் போனாங்கன்னாக்க ராகு கேது இடவேட்டில் போவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய 360 நாள் அல்லது 365 நாள், ஒரு வருஷம் ஆகும். அப்போ இந்த விசுவாச வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன பெயர்ச்சிகள் இருக்குது அப்படின்றதையும் பார்த்தோம்னாக்க நம்ம பலன் சொல்கிறதுக்கு எளிதாக இருக்கும். சரி, இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு வர்றது அப்படின்னு பார்த்தோம்னாக்க இதுதான் வருது, ராகு கேது பெயர்ச்சிகள். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது, என்னென்ன காலகட்டங்களில் வராங்க அப்படின்னாக்க ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் 26/4/2025. சரி, ராகு கேது எங்கேருந்து எங்கே பெயர்றாங்க? இப்போ கன்னியில் இருக்கிற கேது பகவானானவர் 24/4/2025 சிம்மத்துக்கு பெயர்றார். அதே நாளில் 26/4/2025 மீனத்தில் இருக்கிற ராகு பகவானானவர் வரக்கூடிய இடம் எங்கே அப்படின்னா கும்பத்தில் சனி பகவானோட இணைஞ்சி மாறுறார். ஃபஸ்ட்டு ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவான். பிரகஸ்பதி குரு பகவான் சற்றேறக்குறைய ஒரு வருஷம் ஒரு ராசியில் இருப்பார். அப்படி ஏற்பட்ட பெயர்ச்சி வருது அப்படின்றது நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் சித்திர மாதம் 28ஆம் தேதி, அதாகப்பட்டது ஆங்கில தேதி கணக்கு சொல்லணும்னாக்க 11/5/2025 குரு மாறுறார். குரு எங்கேருந்து எங்கே மாறுறார் அப்படின்னாக்க குரு பகவானானவர் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறுறார். அவர் ஒரு வருஷம் இருப்பார். அப்போ அந்த ஒரு வருஷம் இருக்கும்பொழுது அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் தனக்காரகனான புத்திரக்காரகனான குரு மாறும்பொழுது என்னென்ன நற்பலன்களை தருவார் அப்படின்றதையும் பார்ப்போம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருக்கிறதுலேயே ரொம்ப ஸ்லோவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய வாக்கிய பஞ்சாங்கப்படி மாறக்கூடிய நாள் அப்படின்றது 6/3/2024. அப்போ இந்த 6/3/2026 மாறும் பொழுது அவர் எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு மாறுறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க அவர் கும்பத்தில் இருக்கிறாரு.
26.
கும்பத்தில் இருக்கிறவர் மீனத்துக்கு போக போகிறாரு. மீனத்துக்கு போகும்போது சனி பகவான் என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படிம்போம்.
சனி பகவானை பொறுத்தளவுக்கு கர்மக்காரகன் அப்படிம்போம், அதே போல் ஆயுள் காரகன் அப்படிம்போம். எல்லா காரகனும் அவர் சனி. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. அப்படி ஏற்பட்ட சனி பகவான் மாறுறார். அப்போ இந்த விசுவாச வருஷத்தை பொறுத்தளவுக்கு 360 நாளில் 4 கிரகங்கள் மாறுது. இந்த 4 கிரகங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவார் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா?
ரிஷபராசி நேயர்கள், அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தில் 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி நட்சத்திரத்தில் 1, 2, 3, 4 பாதங்களும், மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் 1, 2 பாதங்களும் ஆக இந்த 9 பாதம் கொண்டவர்கள் ரிஷபராசி நேயர்கள். இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து கடந்த ஆண்டு, அதாவது கடந்த ஆண்டுங்கிறது இப்போ வரைக்குமே வந்து உங்களுக்கு குரு வந்து ஜென்ம குருவாகவே இருக்கார். இந்த ஜென்ம குருவினால் சில சில சங்கடங்களையும் சில சில எதிர்ப்புகளையும் சந்திச்சுட்டே வந்தீங்க. உங்களுக்கு இப்போது இந்த குரு பகவான் வந்து 11/5/2025 இந்த வருஷம் பிறந்ததில் இருந்து ஓரளவு ஒரு 30 நாளைக்குள்ளரே மாறிடுறார் அப்படின்னு வச்சுக்கிறீங்களேன். இது மாறுறது வந்து மிக மிக சிறப்பு. அந்த மிக மிக சிறப்பு அப்படின்னு சொன்னால் அவர் வந்து தனகாரகன். அந்த தனகாரகன் என்பவர் வந்து தனஸ்தானத்துக்கே வரப்போகிறார். அப்போ தனஸ்தானத்துக்கு வந்துட்டு அவர் வந்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டை பார்க்க போகிறார். அப்போ 10ஆம் வீட்டை பார்க்கிற போது அங்கே சனி பகவான் இருக்கார். அங்கே வந்து ராகு பகவானும் வந்து 20/4/2025 அன்னைக்கே ராகு பகவானும் வந்து சேர்ந்துடுறார் 10ஆம் வீட்டுக்கு. அந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படுற போது இது வரைக்கும் உத்தியோகத்தில் உங்களுக்கு சிரமங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்ததை இப்போ அந்த சிரமத்தையெல்லாம் விலக்கி இது வரைக்கும் உத்தியோகத்தில் தடுமாற்ற நிலை இருந்தவர்களுக்கு நல்ல உத்தியோகம் அமைகிறதுக்கும் உத்தியோகம் சிறப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து குடும்ப தலைவராக இருக்கிற அனைவருக்குமே வந்து இந்த ஆண்டு வந்து அற்புதமாக அமைய போகுது. அப்போ இந்த இடங்கள்ல எல்லாம் இருக்கிற கிரகத்தினால் உங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு நல்லா இருக்கும், வருமானங்கள் கூடும், இதனால் செல்வம் செழிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குடும்ப தலைவிகள் அப்படின்னு சொன்னவங்க, இந்த குடும்ப தலைவிகளாக இருக்கிறவங்களுக்கு குரு ஜென்மத்திலே இருந்து அவங்களுக்கு சிறு சிறு தொல்லைகளையும் கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ அது வந்து 2ஆம் இடத்துக்கு போகிறதுனால, குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கே போகிறதுனாலையும் அதனால் அவங்களுக்கு வந்து சிறப்பான குடும்ப தலைவிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஆண்டு வழங்கக்கூடியவராக இருப்பார். இந்த குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு போகிறதுனால அவருடைய பார்வைகள்லாம் விசேஷம். அந்த பார்வைகளை பற்றியெல்லாம் இப்போ நம்ம பார்க்க வேண்டாம். அது ஒவ்வொரு மாத பலன்கள் வரும்போது பார்த்து சொல்கிற போது சொல்கிறோம். இப்போ வந்து குடும்ப தலைவராக இருக்கிறவங்களுக்கும் குடும்ப தலைவியாக பொறுப்போடு இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த குரு பகவானுடைய மாற்றமும் ராகு பகவானுடைய மாற்றமும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. ஒரு குடும்பம்னு எடுத்தோம்னா குடும்ப தலைவி தலைவனை பற்றி மிகவும் எளிமையாக ஏற்றமாக சொன்னீங்க. இப்போது நம்ம மாணவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். கல்விக்கு எந்த ஒரு ஏற்றம் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த வருஷம் பார்த்தாலேனா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உட்கார்றார். அதாவது ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியதே கல்வி ஸ்தானமே. கல்வி ஸ்தானத்தில் குரு போய் உட்கார்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகும். இந்த கல்விக்காக சிறிய கடன் வாங்கி வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா குருவே வந்து 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்கள் தொழில் மூலியமாக வெளிநாடு போவது கட்டாயமாகும். படிப்பிற்காக வெளிநாடு போயிருப்பதும் கட்டாயமாகும். ஏன்னா படிச்சுட்டே வேலை செய்கிறது அந்த மாதிரியான பொசிஷன்ஸ் எல்லாம் இந்த வருஷம் நிச்சயமாக எடுப்பாங்க. மேற்படிப்பு படிப்பதற்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக, அதே சமயத்தில் படிப்பதற்கு நிச்சயமாக புதுசாக ஒரு கடனை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக அமையக்கூடிய காலமாக இந்த வாட்டி இருக்கும். இவர்கள் வெளிநாட்டில் இருந்து கொண்டே படிக்கக்கூடிய வாய்ப்பாகவும் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் அதிகம். சரி, இந்த வருஷத்தில் வந்து இவர்களுடைய திருமண பந்தங்கள் எப்படி இருக்கும், திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து இந்த வருஷம் பிறந்து விஸ்வாவசு வருஷம் பிறந்து ஒரு மாதம் வரலும் பார்த்தேனால் குரு ஜென்மத்தில் இருக்கிறதுனால சமசப்தமத்தை பார்க்கறதுனாலையும் திருமணத்திற்கு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தேனால் திருமணம் அந்த அளவுக்கு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது, கொஞ்சம் தட்டி தட்டி போகும். இருந்தாலும் திருமணமான தம்பதியினருக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு சந்தோஷம் அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமே நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு, பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கும், பேசக்கூடிய இடத்துல எல்லாவற்றிலும் வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டம். தனக்காரகனே தனஸ்தானத்தில் போய் உட்கார்றார். அதனால் பணம் வந்து எல்லா விதத்துலையும் வரும். அதுவும் எட்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால வெளிநாட்டு கரன்சி உங்களுடைய பேங்கில் நிச்சயமாக இடிக்கக்கூடிய வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் குருவினுடைய பார்வை எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள், அதாவது வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள், படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் நிச்சயமாக இருக்கும். திருமணத்திற்கு உண்டான காலம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் திருமணம் அப்படின்றது பார்க்கும்பொழுது அந்த அளவுக்கு விசேஷம் கொடுக்காது. அதாவது மே மாதத்துக்கு மேலே பார்த்தாலேயானால் குரு ரெண்டாம் இடத்துல மாறும்பொழுது திருமணம் ஆனவர்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஆனால் திருமணம் கைகூடக்கூடிய காலமாக இருக்காது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் மாணவர்களுக்கும் கல்வியிலே நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது.
இந்த விஸ்வாவசு வருஷம். இந்த வருஷத்தில் வந்து வியாபாரிகள் எந்த ஒரு ஏற்றத்தில் இருப்பாங்க, அது தவிர இந்த வருஷத்தில் வேலை செய்பவர்கள், அதாவது வியாபாரம் அப்படின்றது வந்து தனி தொழில், கூட்டு தொழில், அதை பற்றி சொல்கிறதும், வேலைன்றது வந்து உள்நாட்டு வேலையா வெளிநாட்டு வேலையா, அது தவிர அரசாங்க வேலையா, இல்லை இவர்கள் வந்து ஒரு சின்ன கம்பெனியில் போய் வேலை செய்வாங்களா, இந்த மாதிரியான வேற்றுமைகள் எந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. ரிஷபம் அப்படின்னாலே அதிபதி சுக்கிரன். இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வியாபாரம் அப்படின்றது சொல்லக்கூடியது 10ஆம் இடம். 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். 10ஆம் இடத்து அதிபதியான சனி பகவான் அவர் தான் கர்மக்காரகன், அவர் தான் ஜீவனஸ்தான அதிபதி. அப்போ 10ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெற்று இருக்கிறார். அப்போ இந்த ரிஷபராசிக்கு யோகரான சனி பகவான் அவரே கர்மக்காரகரும் அவரே ஜீவனஸ்தானாதிபதியும் அவரும் ஆனதுனால கண்டிப்பாக இந்த ரிஷபராசி என்பவர்கள், ரிஷபராசியை சேர்ந்த வியாபாரிகளுக்கு இந்த விஸ்வாச வருஷம் மிக ஏற்றமான ஆண்டாக இருக்குமா இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்க கெமிக்கல் ஓரியன்டு, பால் ஓரியன்டு, தண்ணி வியாபாரம் செய்யக்கூடியவங்க, மைன்ஸு தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த விசுவாச வருஷம் ஏற்றமான வருஷமாக இருக்குமா? ஏற்றமான வருஷமாக இருக்கும். கண்டிப்பாக அதை பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. இதை தவிர வேலை வாய்ப்பை பற்றி சொன்னாங்க. வேலை வாய்ப்பு அப்படின்றத பொறுத்தளவுக்கு 1, 6, 10 இந்த 3 இடத்த வச்சு தான் ஒவ்வொருத்தருக்கும் வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுறோம். இப்போ பார்த்தோம்னாக்க ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் 1ஆம் இடம், 6ஆம் இடமான துலா ராசிக்கு அதிபதியும் சுக்கிர பகவான் 2, அதுக்கு அடுத்தது 10ஆம் இடத்து அதிபதி சனி பகவான். அந்த சுக்கிர பகவான் 1, 6 கூடிய சுக்கிர பகவான் இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே உச்சம் பெற்று இருக்கிறார். ரொம்ப சிறப்பு. அப்போ இதுவரை அரசு தொடர்புடைய உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதற்கு உண்டான டிஎன்பிஎஸ்சி மற்றும் யூபிஎஸ்சி தேர்வு எழுதினோம்னாக்க ஜெயிக்க முடியுமா? கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். சரி, அடுத்தது பார்த்தோம்னாக்க 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானாதிபதியான சனி பகவான் அங்கு ஆட்சி மற்றும் மூல திரிகோணம் பெற்று வலுவோடு இருக்கார். அப்போ வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய அத்தனை பேருக்குமே கர்மக்காரகனான ஜீவனஸ்தானாதிபதியான சனி பகவானோட நல்ல நிலையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வேலை கிடைக்கும். சரி சாமி, வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னாக்க நம்ம எப்பொழுதுமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, ராகு அப்படின்னாலே அந்நிய மொழி, அந்நிய மதம், அந்நிய தேசங்களை சார்ந்தது ராகு. அந்த ராகு பகவானும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வருஷம் பிறந்ததுலேருந்து 12 நாள்லேயே மாறிடுறாரு. 26/4/2025 மாறிடுறாரு. அப்போ அந்த ராகுவும் 10ஆம் இடத்துல சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறாரு. அப்போ இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்கு படிப்பு நிமித்தமாகவும், படிப்பு கூடவே வேலை பார்க்கக்கூடிய நிமித்தமாகவும், உத்தியோக நிமித்தமாகவும் முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களுக்கு இந்த விசுவாச வருஷம் கண்டிப்பாக நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஸோ இந்த ரிஷபராசிக்கு சேர்ந்த அன்பர்களுக்கு 1, 6, 10 நல்ல தொடர்பாகவும், 1, 6க்கு உண்டான அதிபதி நல்ல உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறதுனாலையும், 10ஆம் அதிபதியான ஜீவனக்காரகனான சனி பகவான் ஆட்சி மூல திரிகோணம் சேர்ந்து இருக்கிறதுனாலையும், மற்றும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனாலையும், ராகு சனி சேர்ந்து இருக்கிறதுனாலையும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த விசுவாசமாண்டு விசுவாசமாக இருக்குமா? விசுவாசமாக இருக்கும். தைரியமாக இருக்கலாமா? தைரியமாக இருக்கலாம். சரி, இதை தவிர இந்த ரிஷபராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த விசுவாச வருஷம் எப்படி இருக்கும்ட்டும், அதே போல் இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லாமல் இருந்தாக்க கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படி தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்பொழுது எந்த இறைவனை வழிபட்டால் அது நல்ல நிலையை கொடுக்கும் அப்படின்றத பற்றி நம்மளுடைய டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சனி இருக்கார். அதே ராகு பகவானும் இந்த 10ஆம் இடத்துக்கே வரப்போகிறாரு. குரு பகவான் பார்த்திருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் பொருளாதார ரீதியில் நல்லா இருக்கும். ஆனால் அரசியல்வாதிகளுக்கு சில தொல்லைகள் கண்டிப்பாக வரும். அந்த தொல்லைகள் வராமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பண வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். பண வருமானம் வந்தாலும் தொல்லைகளும் இருக்கும். அப்போ அந்த தொல்லைகளை தீர்த்துக்க வேண்டியது, அதுக்கு உண்டான வழிமுறைகளெல்லாம் நீங்கள் வந்து கவனமாக செய்துட்டு வந்தீங்கன்னா தான் அந்த வழிமுறையில் இருந்து தான் நீங்கள் தப்பிக்கலாம். இல்லைன்னா அதனால் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மேலும் இந்த பரிகாரங்கள், சில பரிகாரங்களை வந்து செய்கிறதுனாலேயும் எல்லாருக்கும், அது இந்த ராசிக்காரங்கள் எல்லாருக்குமே சொல்கிறோம், இந்த அரசியல்வாதிக்கு மாத்திரமில்லை, எல்லாருக்குமே சொல்கிறோம். திருச்சிக்கு பக்கத்தில் திருவானைக்காவல்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அதாவது ஸ்ரீரங்கம் ஏரியா தான் அது. அது திருவானைக்காவலில் வந்து சம்புகேஸ்வரர் அப்படின்னு ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் இருக்கார். அங்கே வந்து சம்புகேஸ்வரர் இருக்கிறதே வந்து பாதாளத்தில் இருக்கிற மாதிரியா ரொம்ப கீழே இருப்பார். மற்றதுலாம் வானம் வந்து மேலே தெரியும். இங்கே வந்து வானம் கூட அதாவது பகுதி அடியில் தான் இருக்கும். அது வந்து ரொம்ப ஒரு 4 பேர் 5 பேர் தான் நின்று சாமி தரிசனம் பண்ணக்கூடியது மாதிரியா இருக்கும். கோயில் பெருசு, சிவனை வழிபடுறதுக்கு ஒரு 4 பேர் 5 பேருக்கு மேலே அந்த இதுக்குள்ளே நிற்க முடியாது. அவங்க வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் அப்புறம் போய் பாக்கி உள்ளவங்க போய் கும்பிடணும். அந்த மாதிரியான ஸ்தலம். அந்த திருவானைக்காவலுக்கு போய் வழிபடணும். ஈஸ்வரனுக்கு வந்து வழிபட்டுட்டு அம்பாளையும் வழிபடணும். வழிபட்டுட்டு அங்கே வந்து தீபம் ஏற்றி வழிபடுறது வந்து சால சிறந்ததாக இருக்கும். அது வந்து மாதா மாதம் கூட போயிட்டு வரலாம். மாதா மாதம் போக முடியாதவர்கள் ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா, 4 மாதத்துக்கு ஒருக்கா, வருஷத்தில் ஒரு குறைஞ்சது 3 தடவை 4 தடவையாவது போய் வணங்கிட்டு வரலாம். அது மாதிரி செய்துட்டு வரும்போது தீய பலன்கள் வந்து தீய செயல்கள் வந்தாலும் அதை வந்து தவிர்க்கக்கூடிய சூழ்நிலையாக அந்த ஈஸ்வரன் உங்களுக்கு மாற்றி தருவார். அதனால் அவசியம் போய் வணங்க வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. ரிஷபத்தை பொறுத்தவரை நல்ல ஏற்றமான காலம்.
உங்களுக்கு மே மாதத்திற்குள் திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். குரு மாறிய பிறகு சற்று தாமதப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு வாங்கிறதுல கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. லிட்டிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சேல்ஸ் பண்ணக்கூடியதிலையும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. லிட்டிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம். படிப்புக்காக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் சம்பந்தமாக வேலை சம்பந்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மறைந்த இடத்திலிருந்து ரேஸு, லாட்ரி, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான வியாபாரத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கூட்டு தொழிலில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருந்தாலும் தொழில் ஸ்தாபனத்தில் உள்ள வேலையை செய்யும் ஆட்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து முதலீடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் வரும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்றங்கள் இருக்கும். வேலையில் ப்ரமோஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ப்ரமோஷன் மூலியமாக ஆன்சைட் ஜாப்னு சொல்லக்கூடிய வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு 85 விழுக்காடுகள் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையப்போகிறது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழு சார்பில் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.